Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மல்கியா 2ஆம் அதிகாரத்தின் 17ஆம் வசனம். உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள், ஆனாலும் எதினாலே அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்கிறீர்கள். பொல்லாப்பை செய்கிறவன் எவனும் கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்றும் அப்படிப்பட்டவர்களின் பேரில் அவர் பிரியமாயிருக்கிறார் என்றும் நியாயந்திருக்கிற தேவன் எங்கே என்றும் நீங்கள் சொல்லுகிறதினாலேயே. இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள். நம்ம வாயிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தை வருது? கர்த்தரை மகிமைப்படுத்துகிற வார்த்தைகள் வருகிறதா, இல்ல கர்த்தரை வருத்தப்படுத்துகிற வார்த்தைகள் வருகிறதா? அவிசுவாசமான வார்த்தைகளை பேசும்போது கர்த்தர் நிச்சயமாகவே அவர் என்ன பண்ணுவார்? வருத்தப்படுவார். இன்றைக்கு ஆண்டவர் முதலாவது நம்ம பேசுகிற வார்த்தைகளை சீர்தூக்கி பார்க்க சொல்கிறார். அது மட்டுமல்ல, அநியாயத்திற்கு துணை போகிற நாவுகளை கொண்டவர்களா நம்ம இருக்கக்கூடாது. இங்க வசனம் என்ன சொல்கிறது? பொல்லாப்பை செய்கிறவர்களை கர்த்தரின் பார்வைக்கு நலமானதை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு மத்தவங்களை பிளீஸ் பண்ற அந்த வார்த்தைகள், அந்த செயல்கள் நிறுத்தப்படுவதாக. இன்னைக்கு யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா நீங்க தப்பு பண்றீங்கன்னு சொல்ற அளவுக்கு கட்ஸ் இருந்தா சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அந்த நபருக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்க மற்ற காரியங்களை யோசிக்கிறது என்ன என்று கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். நம்ம வாயிலிருந்து கர்த்தரை துக்கப்படுத்துகிற வார்த்தைகள் வருகிறதா, இல்லைன்னா கர்த்தரை மகிமைப்படுத்துகிற வார்த்தைகள் வருகிறதா? மற்றவர்களை தவறு செய்கிறவர்களுக்கு நம்ம துணை போகிறவர்களா இருக்கிறோமா, இல்லைன்னா எதிர்த்து நிற்கிறவர்களா இருக்கிறோமா? அது மட்டுமல்ல, ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆண்டவர் என்ன பண்ண, நியாயம் தீர்க்கிற தேவன் எங்கே என்று நீங்க சொல்லுகிறதுனாலே நம்மள ஆண்டவர் நியாயம் தீர்க்க மாட்டார், எதை செஞ்சாலும் மன்னிச்சிருவாரு அப்படின்னு தவறான உபதேசத்தை சொல்லுகிற வார்த்தைகளை கொண்டவர்களா நம்ம இருக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகிற வார்த்தைகளை பேசுகிற நபர்களா நீங்களும் நானும் மாறுவோம். அவருக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற நபர்களா நம்ம இருக்க வேணாம். இந்த இரவுல ஆண்டவரை எத்தனோ முறை ஆண்டவரை மற்றவர்களை பிரியப்படுத்த தவறான காரியங்களை நான் பேசினது உண்டு. எத்தனோ முறை ஆண்டவரே அப்பா அவிசுவாசமான வார்த்தைகளை பேசி உம்மை நான் குறைத்து எடை போட்டது உண்டு. ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுக்கலாமே. ஆண்டவரே எத்தனோ முறை ஆண்டவரே அப்பா எனக்கு என்னை பத்தி ஏதாவது பெருமையா பேசும்போது நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரியாம மற்றவங்களிடத்துல பெருமையான வார்த்தைகளை பேசினது உண்டு. ஆண்டவரே நாங்க அப்படி இருக்கக்கூடாது. எங்க வாயின் வார்த்தையில உங்களை மகிமைப்படுத்துகிறவர்களை, உங்களை துக்கப்படுத்தாதவர்களை, உங்களை சந்தோஷப்படுத்துகிறவர்களா நாங்கள் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா எங்களுடைய நாவை பரிசுத்தப்படுத்துங்க.
சித்தமான வார்த்தைகளை மட்டும்தான் நாங்க பேசணும். சித்தமில்லாத எந்த வார்த்தையும் நாங்க பேசக்கூடாது. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத எந்த காரியங்களையும் எங்களுடைய நாவுகள் ஆண்டவரே உச்சரிக்க கூடாது, கன்ஃபஸ் பண்ணக்கூடாது, அறிக்கை பண்ணக்கூடாது. அப்பா, உமக்கு பிரியமானவைகளை மட்டுமே செய்கிறவர்களா நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க. நாவு பரிசுத்த பண்ணப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு எது சித்தமோ அது மட்டும்தான் எங்க லைஃப்ல நடக்கணும். உமக்கு சித்தமில்லாத எவைகளும் நடக்கக்கூடாது ஆண்டவரே. அப்பா, எங்க வாய்க்கு காவல் வைங்க ஆண்டவரே. தவறானவர்களை ஆண்டவரே தலையில தூக்கி வைத்து பேசி கொண்டு இருக்கிற அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். தவற தவறுன்னு சொல்லுகிற அளவுக்கு எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. நீங்க தான் எங்க கூட இருந்து எங்களை வழி நடத்தணும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் இந்த கரம் எங்களோட இருக்கட்டும். எங்களுடைய நாவு ஆண்டவரே, எங்களுடைய வாயின் வார்த்தைகள் உம்மை பிரியப்படுத்துகிறதாய், மகிமையுள்ளதாய் ஆண்டவரே, மகிமைப்படுத்துகிறதாய் இருக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. ஆவியானவரே, நீங்க தான் உதவி செய்யணும். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.